Kensington laptop lock என்பது திருட்டை தடுக்க லேப்டாப்களை பொருத்துவது தொடர்பான ஒரு பாதுகாப்பு சாதனமாகும். இதை நிலையான பொருளுடன் இணைக்கவும். உதாரணமாக ஒரு மேசை மற்றும் இதை சரி செய்யவும் கயிற்றை பயன்படுத்தலாம். பயன்பாடு. இணைப்பு. உங்கள் லேப்டாப் அல்லது சாதனத்தின் பாதுகாப்பு துளை மூலம் Kensington லாக் ஒன்றை பிழைத்து வைப்பது. உறுதிப்படுத்தல். கயிற்றை மொத்தமாக முறுக்கி அதை நிலையான பொருளுடன் இணைத்து உறுதிப்படுத்தவும். பிரிவு. லாக். கொடுக்கப்பட்ட சாவி அல்லது எண் ஆகியவற்றை பயன்படுத்தி பிரிக்கவும். முக்கிய பயன்பாடுகள். பணியிடங்கள். அலுவலகங்களில் லேப்டாப் திருட்டை தடுக்க. கல்லூரிகள். மாணவர்கள் தங்கள் சாதனங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க. பயணிகள். பொது நூலகங்கள் அல்லது கஃபேகளில் கடத்துவதை காப்பாற்ற. இதனால் உங்கள் லேப்டாப் பாதுகாப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் அமைதியாக இருக்கலாம்.